வாகனம் ஐயா அமைதியா இருங்க. வாகனம் ஓட்டுவது சரி, நீங்க தண்ணியை போட்டு என்ன வேலை செஞ்சாலும் பிறருக்கு தீமை இல்லாம இடைஞ்சல் இல்லாம வாழணும்யா. இந்த பைக்கெல்லாம் அப்படி வர்றைய ப்ரெஷர் வந்த ஆளுங்க நிலைமை என்ன இருக்கும்? கட்டில் ஒரு ஆள் ஒரு மாசமா சுகர்லையும் ப்ரெஷர்லையும் பயந்து போய் கிடக்கேன்னா அவன்கிட்ட போய் ஷார்ட் பண்ணா அதோட நீர்மலைக்கு போக வேண்டியதானடா. கல் புருன்னு சொன்னே அந்த ஆள் கட்டிலோட விழுந்து முளை குச்சி மூக்குல அடிச்சு நாசமா போ. அப்ப எல்லாம் டிவிஎஸ் 50, இந்த டிவிஎஸ் 50 எந்த தொந்தரவும் இல்லை, விபத்து ஆகவே ஆகாது. ஏன்னா பொண்டாட்டி வச்சு கொண்டு போகும்போதே கலை இழுக்காது. வீட்டு வேற வீட்டு வேறன்னு புகை கக்கு வண்டி போகாது. இங்க இருந்து காரைக்குடி போறதுக்கே சாயந்தரம் ஆயிரும். எப்ப அந்த வெடியை நிறுத்துங்கப்பா. இன்னைக்கு பைக்கு பூரா வச்சிருக்கேன் டிராக்டர் டயர் மாதிரி இந்த தண்டி. பொண்டாட்டிய பிரியா என்ன டாலி, காரைக்குடி பாண்டியன் தேட்டருக்கு படம் பார்க்க போறோம் செல்லம். ஆகட்டும் டாலி. உட்காந்துக்கிருச்சு ஸ்டார்ட் பண்ணிட்டேன், கல்லு புறப்பட்டேன். வீட்டுல விழுந்த பொண்டாட்டிய பாண்டியன் தேட்டர்ல போய் தேடி இருக்கேன். பிரியா ஆளை காணா, மரியாதையே வந்து ஒரு தாலியை வாங்கிட்டு போனா உன்னை கொண்டே வருவேன். நான் மறுபடியும் மில்லுக்கு வேலைக்கு போறேன். இங்க குறுக்கு உடஞ்சு நான் பெரிய ஆஸ்பத்திரியில கிடக்கே பாண்டியன் தேட்டரா கண்டாலே மேடம் பூரா அப்படி கரு புரு. சாமியை கூப்பிட போறேன். 18ஆம் படி பெரிய கருப்பு. இவன் எங்க பிறந்தேன், எப்படி இந்த கீநாட்டுக்கு வந்துச்சு இந்த சாமி? சார் போயிங்கண்ணே எக்கோ. அதே மாதிரி பொம்பளையாலெல்லாம் ஆடலாம், சேலையை நல்லா சொருவிக்க. வீட்டில் பீரோ சாவி இதெல்லாம் இருந்துச்சுன்னா ஒரு ஆள்கிட்ட கொடுத்துரு. ஆம்பளையால் ஆடும்போது செல்போனு, கணேஷ் போயில செய்தி வீடி முத சட்டி ஓடிக்கான பார்த்துட்டு ஆடு. இன்னைக்கெல்லாம் ஒருத்தன் முண்டமா ஆடிட்டேன், கருங்குளத்து முனி அடிச்சது மாதிரி என்னைய. என்னாச்சு ப்ரோ, எறும்பு அடிச்சு போச்சா? தயவு செய்து இந்த இங்கே நிற்கிற ஆளுங்க my set கிடையாது பண்ணாதீங்கண்ணே. இந்த my set கட்டி இதை ஆப்ரேட் பண்றது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தான் தெரியும். அண்ணே அவங்க அண்ணே உட்காந்துருக்கு, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்கண்ணே. இல்லைன்னா ஆளுக்கு ஒரு பாசு கூட தூக்கிட்டு போங்கண்ணே. ஐயா இங்கிட்டலாம் அங்கிட்டலாம் இடம் இருக்குயா, நீங்க என்னத்த சொல்ல. என்னங்க அப்படி உட்காந்துருக்கீங்க, முத்து போட்டு பார்க்கவா? உள்ள இதுல நீங்க வேற. ஹலோ, சாமியை கூப்பிட போறேன், கூப்பிட போறேன். உண்மையான அந்த 18ஆம் படியா இங்க இருந்துச்சுன்னா ஆடி வரும். ஜெயங்கொண்டால சாமி துடியா இருக்கா பாப்போம். வடக்கே வளநாடு பலிகொண்ட நன்னாடு தெற்கையா திருநெல்வேலி ஜில்லாவா தட்சிணா பூமி அட ஆறாம்பள்ளி கோட்டை 7000 பண்ண மேற்கே மலையாளம் தொண்டு தொட்டு மேமலையாள நாடு. அந்த மலையாள நாடு முப்போகு விளையக்கூடிய செல்வம் சொலைக்குதுடா அந்த நாட்டுல. அங்கே அரசாட்சி செய்து வந்த அரசனுக்கு அங்கே பேரு சொல்ல ஒரு பிள்ளை இல்லை. அப்ப மலையாள நாட்டு மக்கள் எல்லாம் சண்டால பைய சாமிக்கு கண்ணு இருக்கா கண்ணு இல்லையா,
கருப்பு
நம்மள பசி இல்லாம காப்பாத்து இந்த சாமிக்கு, இந்த அரசனுக்கு தொட்டி கட்ட மறுக்குதுடா இந்த சாமி. அப்ப காசி விஸ்வநாதனுக்கு ஒரே பிரசவத்துல சிவபரமா அருளோடு 60 பிள்ளைய பெத்தெடுத்த காசி விஸ்வநாதன். இந்த விஷயம் மலையாள நாட்டு அரசனுக்கு தெரிஞ்சு, ஏ காசி விஸ்வநாதா, உனக்கு 60 பிள்ளைகள் பிறந்திருக்கு, இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு எனக்கு தரவாத்து குடுடா என்று சொல்லி மண்டியிட்டு மடிப்பிச்ச கேட்கிறா மலையாளத்து அரசு. அப்ப காசி விஸ்வநாதே அவன் சொன்ன சொல்லும் மாறாம நான் 60 பிள்ளையும் ஊட்டி ஊட்டி வளர்த்து விவரம் தெரிஞ்ச அளவுக்கு வளர்த்து வச்சிருக்கேன். இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு தாரவாக்க மாட்டேன். இந்த 60 பிள்ளையும் மனதார தாரவாக்குறேன். இதை மொத்தமாக அழைத்து சென்று மலையாள நாட்டில வளர்த்த ஆளாக்குடா என்று சொல்லி 60 பிள்ளையும் தாரவாத்தேன் காசி விஸ்வநாதே. மலையாள நாட்டு மக்களுக்கு சந்தோஷம் பொறுக்கலே, வீடு வீடாக போய் குட்டி வளர்க்குது இந்த 60 பிள்ளையும் மலையாள நாட்டு மக்கள். இந்த 60 பிள்ளையும் வளர வளர முப்போக விளைஞ்சி செல்வம் செழி பறந்த மலையாள சீமை பஞ்சம் போகுது, நாடு பஞ்ச நாடாகுது. அங்கே விலங்கெல்லாம் சாகுது, அங்கே பயிரெல்லாம் கருகுது, மக்கள் எல்லாம் பசியில வட்டி நிலம் ஆடுதுடா மலையாள நாடு. அப்ப மலையாள அரசே தொண்டு தொட்டு காலத்தில இந்த பஞ்சம் வந்ததில்லை. இந்த பஞ்ச வர காரணம் என்ன? அப்ப எத்தனையோ கோடாங்கிய கூட்டி வந்து இந்த பஞ்சத்துக்கு மலையாள நாட்டுல மண்டு குறி பார்த்தாலும் அங்க உடுக்க உடச்சரஞ்சிரம் கோடாங்கிய பேச விடாம வாய கட்டி போறோம். அப்ப இந்த குறி சொல்ல நாட்டுல ஆள் இல்லையா. அப்ப கோசு கொண்டு கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டுல மண்டு குறி பார்க்கும் போது அங்க சாம்பிராணி வாட அடிக்குது, அங்க ஊதுவத்தி எரியுதுடா.
டேய்
அந்த கோடாங்கி சொன்னானா, காசி விஸ்வநாதன் கொடுத்த 60 உள்ள கட்டுக்கடங்காத உள்ளடா. இந்த 60 உள்ள இன்னைக்கு ஒண்ணு சேர்ந்து ஒரு மாதிரி ஒத்த புள்ளையா நிக்குதுடா. இது பொல்லா கருப்புடா, இது ஆரடி வேங்கடா.
டேய் வாடா வாடா.
இந்த கருப்பு சங்கிலியில கட்டுனாலும் கட்டு கடங்காது, இது ரோசாக்கார சாமிடா.
எந்திரா.
இந்த கருப்பு இனி மலையாள நாட்டில இருந்துச்சுன்னா நாட்டை அழைச்சரிஞ்சிரும். அப்ப இந்த கருப்பை விரட்ட வழி தெரியாம மலையாள நாட்டு மக்க கதரும் காலம். பாக்கு மரம் பொளந்து ஒரு வெங்கல பெட்டி செஞ்சு அடைச்சிட்டாண்டா மலையாளத்தை என் கருப்பனை. அப்ப பெட்டி கிளம்ப மறுக்குது. அப்ப இடியோட கூடிய பெய்யாத மழை பெருமழை பெஞ்சு குத்தி கிளம்புதுடா கருப்பேன் பெட்டிய. கரை உரண்டு ஓடுது என் மலட்டாட்டு தண்ணியில. கருப்பெம்பெட்டி வருதுடா தள்ளாடி ஒத்தையில. அப்ப என் கருப்பனுக்கு என்னைய செல்லமாக வளர்த்த மலையாள நாடு உனக்கு இங்க இருக்க இடம் இல்லை என்று என்னை கீநாட்டுக்கு விரட்டுது. நான் கீநாட்டுல போய் நான் எந்த திசையில உட்கார? அப்ப அழகு மலைக்காடு என் அருவி மலை சோங்க அந்த 18 லாடர்கள் அழகு மலை வனக்காட்ட கொள்ளையடிக்க வருங்காலம். மலட்டாட்டு தண்ணியில இறங்குற கருப்பை பெட்டி திரும்புதடா அழகர் கோயில் எல்லைய நோக்கி.
டேய் டேய்
அந்த 18 லாடர்களையும் 18 படிக்கட்டாக்கி உக்காந்தாண்டா 18ஆம் படியாய்.
18ஆம் படி கருப்பா
வீரம் பத்தலே என் கருப்பனுக்கு வீரம் பத்தலே,
வாடா, உன் புள்ள கூப்பிடுறா வாடா.
என் கெட்டிக்கார கருப்பினி குதிச்சு வர போறையா, இல்ல இரவு நேரத்துல உன் தொட்டியும் பிள்ளைகளை பேயடிக்க விட போறையா?
ஏய் கருப்பு
ஆட்டுக்குத்தான் மஞ்சா தண்ணி ஊத்துனா அலறு முடா வருவாய், குட்டிக்குத்தான் தண்ணி ஊத்துனா எப்ப பொறுக்காதடா உன் விச்சருவா.
எந்திரா.
அந்த மலையாள நாட்டில உன்னை வச்சு வளர்க்க முடியல, நீ ரோஜாக்கார தங்கமுடா. குடிக்க ஊரலில்லே.
அப்பா
இந்த ஜெயங்கொண்டான் பகுதி மக்களுக்கு 12 வருஷம் குடிக்கே உரலிலே உங்களுக்கு கையெடுத்து நிம்மதியா கும்பிட சாமி இல்லே.
டேய்
பிறப்பனெல்லாம் பிறங்கோடி ஏத்துறேன், பங்காளி எல்லாம் சாமி கும்பிட ஒண்ணு சேர்ந்து கூப்பிட்டா பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கு இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டேன் கட்டி காத்து ஆண்ட சாமி மம்மாண்டு போயிரும். முன்ன 12 வருஷம் இந்த நாடு பஞ்சம் போகுது. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சான், இந்த பஞ்சத்தில எப்படி நான் மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பஞ்சத்தில புள்ள வளர்க்க போறேன், கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமிய.
ஏய் ஏய் வாடா கருப்பா, வாடா கருப்பா.
அப்ப ஊரில மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கி இந்த மந்தையில தலைய குளிக்க ஆடையில இங்க கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சி நம்ம கிளவி மயிலி கீரை உடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு உங்க கிளவி கோபக்கீரை உடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. அதே நிலையில இந்த ஜெயங்கொண்டான் பகுதியில உள்ள சாமிக்கெல்லாம் நம்ம இங்க மழையும் தேங்காய் வளமும் வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி ஆதி நம்ம கிழவங்க மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அங்க கனத்த நெல்லு முட பாறை ஏத்தி ஏன் காளிக்கு வளர்த்த கரி மாடு ரெண்டு ஊட்டி மதுரை 5 லட்சம் வீதியா அம்பியாவதி வட்டணம் போய் அங்க தாளம்பு வாசத்துக்கும் நம்ம கிழவன் தல்லா உள்ள ரோட்டுக்கும் சிரிச்ச நல்ல முகத்துக்கும் அங்க சிம்மக்கல்லு ரோட்டுக்கும் அத்தீரும் வாசத்துக்கு அன்னக்கல்லு ரோட்டுக்கும் என் கருப்பனுக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவே மதுரை கோரிப்பாளையம் வீதிக்கும் அங்க தேங்காய் வளத்துக்கு மதுரை தெருமுட்டி வீதிக்கும் அங்க பூப்பாரம் தானே அத்தி நொண்டிச்சாமிக்கு புள்ள மாடு ரெண்டு ஊட்டிய மதுரை கருப்பாயூரணி வழியில மாட்டு வண்டி வரும்போது அடக்கி பாண்டி முனி வண்டிய மறிக்கிறேன்.
டேய் டேய் பாண்டி முனி ஐயா.
அப்ப நம்ம கிழவேன்னு சொன்னானா, அடக்கி இந்த புள்ளா போய பாண்டி முனி வந்துருச்சு,
டேய் டேய்
நான் மனசுல அனிது நம்ம மண்டியிட்டு வேண்டிய என் கருப்பனை காணாமுடாய்.
வாடா.
அப்ப வண்டி முக்காணி கட்டையில கிளம்பி உட்கார்ந்து அட தட்டுடா மாட்ட போவான். என் கருப்பே எந்த சாமிக்கும் புலி கொடுக்க மாட்டான்டா. கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா, நான் பிறந்த கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா. எப்போ இங்க உடம்பரத்துல கொஞ்ச நேரம் உடமுள்ளு ஒடியுதா இல்ல உன் கச்ச கணக்குதாடா, உன்னையால சலங்கைய செவந்து ஆட மறுக்கிறியா?
அம்மா. வாடா.
கொஞ்ச நேரம் காளி முனி ஐயா, என் 18ஆம் படியா நொண்டி சாமி, என் காளிய தவ கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் நீ எந்திரி.
வாடா வாடா.
தங்க நல்ல ரூபா சாமி முனிய ரூபா சாஞ்சாடம் விச்ச ரூபா சாமி விச்ச ரூபா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் விச்சருவா கருப்பு விச்சருவா.
தங்க நல்ல புதிய ரூபா சாஞ்சாடம் விச்ச ரூபா சாமி விச்ச ரூபா. அரும்பு
தங்க நல்ல புடியருவா சாஞ்சாடும் விச்சருவா கருப்பா விச்சருவா.
வெள்ளி நல்ல புதிய ரூபா சாமி முடிய ரூபா விளையாடுது உன்னா ரூபா சாமி உன்னா ரூபா.
நீ நல்ல புடியருவா சாமி புடியருவா, விளையாடுது முன்னருவா கருப்பு முன்னருவா.
அகண்ட நல்ல புதிய ரூபா ஆர்ப்பரிக்கும் விச்ச ரூபா சாமி விச்ச ரூபா. டேய்
ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பா ஆடி வாடா கருப்பா துள்ளி வாடா.
முன்ன வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு முள்ள பூவு சல்லடமா சாமி சல்லடமா.
வைக்கும் கால்களுக்கு கருப்பு கால்களுக்கு இருப்போம் சல்லடமா கருப்பா சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா சாமி சல்லடமா. டேய் கருப்பு
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா கருப்பா சல்லடமா.
சொன்ன சொல்லு மாறாத சாமிடா, இவன் ரோசாக்கார கருப்பு. இங்க எல்லா சாமியும் கூட்டி வாடா இந்த சாமி. எல்லா கமிட்டி என்ன பண்றீங்க? கலங்கு பாஜனமட்டா 48 மட ஒரு ராம நாட்டு கலங்கு நாரதா பறக்க முடியாத கம்மா எப்போ 48 மட ஒரு ராம நாட்டு கம்மா வத்தி போச்சுடா. எந்திரிச்சாடு ஏன் சுணங்குற?
வாடா கருப்பு.
ஒச்சமுள்ளா கருங்குட்டிரா உனக்கு ஒச்ச வந்த கருங்குட்டி ஒச்ச இருந்தா ஏத்துக்கிறியாடா? கொச்சமுள்ளா கண்ணுக்குட்டியா கருப்பே கண்ணுக்குட்டியா ஓயாம உனக்கு ஒரு செங்குட்டி. அந்த ரத்தத்துக்கு நீ காவக்காரன், நீ ரோசாக்கார சாமிடா. ஆடு ஏன் தெம்புள்ளையாடா? என் கருப்பனுக்கு தெம்புள்ளையா? ஆறா.
ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா கருப்பு, துள்ளி வாடா.
சொன்ன சொல்லு மாறாது, இவன் சொல்வாக்கு தப்பாதுடா. அண்ணன் வந்து ஏய் அண்ணன் வந்து பெட்டிய தூக்கிக்கிட்டு கருப்பே வயசம் போட்டுட்டே நீ ஆடுறா. வாடாண்டா ஓடி வாடாண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
ஏ வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
வந்துட்டாண்டா ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
சொல்லி வந்தானா ஓடி வந்தானா அருள் தந்தானா எங்க கருப்பு, இங்க சொல்லிட்டானா எங்க கருப்பு.
கருப்பு ஓடி வாராண்டா, ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
குட்டிக்கு தான் தண்ணி வச்சா குமரமுடா ஒன்னருவா,
ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா குமுறா வருவா,
ஆட்டுக்கு தான் தண்ணி வச்சா அலறுமடா ஓடுவா.
ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா அலறுவடா வருவா.
விதி மறக்குதானா அந்த உத்தாத பூமியிலே
என் வீட்டு இழிக்க வாடா இந்த பொல்லாத பூமியிலே.
கதவு அடக்கிறடா அந்த 18 வாசலிலே. சந்தான நடையழக சாந்தப்பு பொட்டழக
பக்கத்திலே
சீரி பாயிராண்டா கொல்லிமலை சின்ன கருப்பு வாராண்டா ஒடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
கருப்பு கருப்பு.